அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம Winxclass Academy சார்பாக நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், ரைட்டா? ஸோ நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நம்ம நடந்து முடிந்த group four group two இரண்டாயிரத்தி இருபத்தி நடந்தது இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம மெட்டீரியலும் வந்து அப்டேட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். என்ன சார் அப்டேட் அப்படின்னா, ஸோ ஏற்கனவே தெரியும் நம்மளுடைய வந்து நம்ம மெட்டீரியல் போட்டிருப்போம் தமிழுக்கு வந்து. ஸோ அது வந்து நம்ம new book, old book, government material, so கொஞ்சம் outsource வந்து ஆட் பண்ணி கொடுத்துருப்போம், ரைட்டா? ஸோ இந்த டைம் வந்து இப்போ நடந்து முடிந்த group four group two base பண்ணி நிறைய outsource போயிருக்காங்களே, அது எல்லாமே வந்து நம்ம அனலைஸ் பண்ணி அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதும் திறனில் மரபு தமிழ் இருக்கு இல்லையா? ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொல்காப்பியத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்கள் கூட அப்ஜெக்ஷன் கூட பண்ணியிருப்பீங்க. இந்த புல்லுக்கு வந்து நம்ம தளிர் அப்படின்னு சொல்லி பத்தாம் வகுப்பு புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அப்ஜெக்ஷன் பண்ணியிருப்போம். ஆனால் அவங்க ஓலை அப்படின்றத ஃபைனல் கீ ஆன்சருமே அதான் கொடுத்துருக்காங்க. டென்டேட்டிவ்லையும் அதான் கொடுத்தாங்க, ஃபைனல் கீலுமே அதை தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஃபைனல் கீ செக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்துலேருந்து கேட்டிருக்கா கேட்டிருக்காங்க, ரைட்டா? தொல்காப்பியத்தில் மட்டும் கேட்கல, அவங்க ஓலைச்சுவடியிலேருந்தே கேட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் கூட அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அது எப்படி உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன், அதில் என்ன தான் இருக்குது தொல்காப்பியத்தில் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தலாம், ஓகேங்களா? ஸோ Admission போயிட்டு இருக்க குரூப் ஒர்க் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நம்ம Winxclass Academy test பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அகாடமி நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, ஒரு டைம் சொல்லி ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? Eight zero one two seven eight one five six one, eight zero one two seven eight one five six one, ரைட்டா? Eight zero one two seven eight one five six இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். யூடியூப்ல நான் வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? சரி. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த சிலபஸ், இந்த மரபு தமிழ் இருக்கு இல்லையா, இதில் தான் அந்த இளமை பெயர்கள்லாம் வரும் இல்லையா? ஸோ அதுதான் வந்து அதில் தான் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்கூல் புக்கில் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, ரைட்டா? ஸோ இப்போ நம்ம எப்படி ஆட் பண்ணியிருக்கோன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இதை வந்து நம்மளோட மெட்டீரியல் நோட்ஸ் நீங்கள் பார்க்குறது. ஸோ கூடுதல் தகவல் அப்படின்றத வந்து இந்த இதில் ஆட் பண்ணியிருப்போம், தொல்காப்பிய மரபியல் அப்படின்னு சொல்லி, ரைட்டா? ஸோ அப்போ நம்ம ஒரு ஒரு பாயிண்ட் கேட்குறாங்கன்னா அந்த பாயிண்ட்டை மட்டும் ஆட் பண்ணலாம். அந்த பாயிண்ட்டை சுற்றி என்னென்ன விஷயங்கள் நமக்கு வந்து மேபி, ஏன்னா இந்த டைம் ஒரு கொஷின் அதுலேருந்து கேட்டாங்கன்னா அடுத்த டைம் அதுலேருந்தே வரும்னு சொல்ல முடியாது. அதை பேஸ் பண்ணி பக்கத்தில் வேறு ஏதாவது அந்த டாபிக்குள்ளே எது வேணாலும் நம்ம கேட்கலான்றதுனால ஸோ அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய சிலபஸுக்கு தேவையான பகுதியில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து கூடுதல் தகவல்னு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மரபு இதில் வந்து ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, ஸோ இந்த மாதிரியான அறிவு அந்த பேஸ் பண்ணி விலங்குகளை வந்து வகைப்படுத்திருப்பாங்க. அந்த உயிரினங்களை வந்து வகைப்படுத்திருப்பாங்க. விலங்குகள்னு சொல்ல முடியாது, உயிரினங்களை வந்து வகைப்படுத்திருப்பாங்க. அது புல், மரம், செடி, கொடி, தும்பி, நண்டுலேருந்து விலங்குகள்லேருந்து மனிதன் வரைக்கும் வந்து வகைப்படுத்திருப்பாங்க. ஆறு ஆறு அறிவு உடையது வந்து மனிதன் அப்படின்றத தொல்காப்பியர் வந்து வரையறுத்திருப்பார், ரைட்டா? ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த பாட்டு என்ன இருக்குதோ அந்த பாட்டும் கொடுத்துருப்பாங்க. அதில் பாடுறவங்க புல்லு, மரணம், ஓரறிவு போட்டிருப்பாங்க. கீழே வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்திருப்பாங்க. ஓரறிவு உயிர்னா என்னது? புல் மரம். ஈரறிவு உயிர்னது நத்தை, முரல், அந்த கிளிஞ்சல்னு சொல்லுவோம்ல அது. மூவறிவு உயிர்ன்றது இந்த எறும்பு, கரையான் அப்படின்னு சொல்கிறது. நான்கறிவு உயிர் வந்து நண்டு, தும்பி. ஐந்தறிவு உயிர்ன்றது விலங்கு, பறவையை குறிக்கும். ஆறறிவு உயிர்ன்றது நம்ம மனிதர்களை குறிக்கும். ஸோ ஆறறிவு உயிர்னா மனு மனிதனை வந்து குறிக்கும். சில மனித உணர்வுள்ள குரங்குகளையும் வந்து அதை குறிக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி வகைப்படுத்தியிருப்பார் தொல்காப்பியர் வந்து இந்த மாதிரி ஓரறிவு ஈரறிவுன்னு கொடுத்துருப்பாங்க. இதுல கூட கேள்விகள் கேட்கலாம் இல்லையா? ஸோ அதையும் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்தது வந்து புல்லின் உறுப்புகள், கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்கும்.
ஸோ இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா புள்ளின் உறுப்புகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அந்த ஓலை அப்படின்ற வார்த்தை இருக்குது. ஸோ அதனால் தளிர் அப்படின்றத நம்ம வந்து கேட்டும் வந்து அவங்க கொடுக்கல, ஃபைனல் கீழே ஓலைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஓலைன்றதை தாண்டி என்ன இருக்குது? புள்ளின் உறுப்புகள் வந்து இதழ், ஈர்க்கு, ஏடு, ஓலை, குலை, தோடு, பாலை, மடல் வந்து மடல் என்பவற்றை தொல்காப்பியம் கூறுகின்றது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. இவற்றோடு குறும்பை, நுங்கு, நுகும்பு, போந்தை முதலியவற்றை புள்ளின் உறுப்புகளாக கொள்ளலாம் என்கிறார் பேராசிரியர் அப்படின்றதும் ஒரு கூடுதல் தகவலாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஃபுல்லாகவே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ அடுத்தது வந்து புள்ளின் உறுப்புகள் மட்டும் கே கேட்க மாட்டாங்க, வேறு ஏதாவது கேட்கலாம். அப்போ மரத்தின் உறுப்புகளும் வந்து வகைப்படுத்தியிருக்காரு. அரும்பு, இலை, குலை, கோடு, சினை, தளிர், நா நவை, பூ பூ முறி முதலியவற்றை மரத்தின் உறுப்புகளாக கூறுகின்றது தொல்காப்பியம். புல் மரம் ஆகியவை இரு வகைக்கும் உறுப்புகளாக காய், பழம், தோல், செதில், வீல் வந்து இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து புல்லின் உறுப்பு என்ன, மரத்தின் உறுப்பு என்ன அப்படின்றதும் மரபியலில் இருக்குது, தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காங்க. அதையும் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். இளமை பெயர்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், ரைட்டா? ஸோ இளமை பெயர்களும் நம்ம வந்து ஆட் பண்ணியிருப்போம். அதுக்கு நிறைய சோர்ஸ் இருக்குது, அது ஒன்றும் நம்ம தொல்காப்பியத்துல தெரிஞ்சுக்கணுன்றதுல இருந்தாலும் கூட அது அது வந்து சொல்லியிருக்காங்க, ரைட்டா? இளமை பெயர்களை வந்து ஒன்பது வகை வந்து தொல்காப்பியத்தில் கொடுத்துருக்காங்க. எத்தனை கொடுத்துருக்காங்க? ஒன்பது கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்ப்பு, பரல், குட்டி, குருளை, கன்று, பிள்ளை, மகவு, மறி, குளவி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பாட்டு இருக்குது. இந்த பாட்டை மெமரி பண்ணிட்டா இதை வந்து நமக்கு வந்து சொல்லிடலாம். பட் இருந்தாலும் நமக்கு பாட்டாக கேட்க போகிறதில்ல, அது ஏதாவது ஒரு பாயிண்டாக தான் கேட்க போகிறாங்க. அப்போ மொத்தம் இளமை பெயர்கள் வந்து ஒன்பது கொடுத்துருக்காங்க. அந்த ஒன்பதுமே உங்களுக்கு வந்து பாட்டும் கொடுத்துருக்கேன், அதை பிரித்து நம்ம கொடுத்துருக்கோம், ரைட்டா? ஆண் பார் பெயர்கள், பெண் பார் பெயர்களும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் தொல்காப்பியத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ புல்லுன்னு ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட் கேட்டாங்கன்னா அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு எல்லாமே தேவையான பகுதிகளாம் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சுக்குவாங்க, ஓகேங்களா? சரி, ஆண்பார் பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த களிறு, ஒருத்தல் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பாட்டு இருக்குது, ரைட்டா? ஸோ அது எப்படி வரும்னா இங்கே பாருங்க, ஏறு, ஏற்றை, ஏறு, ஏற்றை, ஒருத்தல், களிறு, சே, சேவல், இரளை, கலை, மோ மோத்தை, தகர், உதல், அப்பர் அப்படின்னு சொல்லி ஆண்பார் பெயர் வகைகளும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெண்பார் பெயர்களும் இருக்குது. இந்த பிடி அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. பிடினா பெண் யானையை குறிக்கும், பிடி என்றால் பெண் யானையை குறிக்கும் அப்படின்னு தெரியும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிணை, பேடை, அழகுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. பாருங்க, பேடை, பேடை என்னும் சொல்லுக்கு பெ பெடை என்னும் சொல்லும் ஆராயும் இடத்து பெட்டை, பேடை, பெட்டை, பெட்டைனா பெண்களை குறிக்கும். ஸோ அப்போ பெண்பார் பெயர், பெண்பார் பெயரில் அது வரும். கோழி அதெல்லாம் வருதுல, அழகு, கோழி, கோழி, குகை ஆகிய இரண்டை தவிர மற்றவை ஆராயும் இடத்து அழகு என்று இது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகு என்னும் பெண்பார் பெயரை பெறும் உரிமை மயிலுக்கு உண்டு. மயிலுக்கு வந்து அழகு அப்படின்றதும் சொல்லலாம் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதான் சொன்னேன், பே பிடி, பெட் பெட்டை, பிணை, பேடை, பெடை, அது அழகு, பிணவு, பிணவல், ஆ, நாகு அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்பர் பெயர்கள், ரைட்டா? ஸோ அப்போ பெண்பர் பெயர்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைனாக கொடுத்துருப்போம். இதை வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் அந்த பாட்டெல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் கூடுதல் தகவலாக. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் வந்து பேடை, பெடை, பெட்டை, பெண், மூடு, நாகு, கடமை, அழகு, மந்தி, பாட்டி, பிணை, பிணவு, பிடி அப்படின்றதும் உங்களுக்கு வந்து கூடுதல் தகவலாக நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ கடல் இறைக்கிறது, அலை வீசுகிறது, கடல் நீர் கரிக்கிறது, யானை பிளிறுகிறது, இந்த ஒளி மரபுலாம் வரும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மரபியலில் இருக்கக்கூடிய நமக்கு தேவையான பகுதிகள் எல்லாமே தமிழில் உங்களுக்கு வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்டேட்டட், அதாவது நான் ஒன்று தான் சொல்லியிருக்கேன், ரைட்டா? ஒளி மரபாகட்டும், கலைச்சொற்கள் ஆகட்டும், பழமொழிகள் ஆகட்டும், பழமொழி நானூறுலேருந்து கேட்டிருக்காங்க, கே ஜெகநாதன் பழமொழியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி அனலைஸ் பண்ணி அதெல்லாம் நான் வந்து அப்டேட் பண்ணி வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து outsource வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிக்க முடியும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஏன்னா இது வரைக்கும் ஸ்கூல் புக்கையே படிச்சிருந்துட்டு நம்ம outsource போகும்போது ஒரு பயம் இருக்கும். பட் ஆனால் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்கன்னா நம்ம அப்டேட் மெட்டீரியல் கொடுக்குறதுனால இந்த மெட்டீரியலாக நீங்கள் படிக்கும்போது இது மட்டும் இந்த நம்ம மெட்டீரியல் கொடுப்போம், ப்ளஸ் வந்து outsource அந்த மெட்டீரியல் எல்லாமே பிடிஎஃபாக நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்களும் பண்ணியிருப்பீங்க. மேபி அது உங்களுக்கு தெரியல, புதுசாக படிக்கிறீங்க, எது எதெல்லாம் அவுட் சோர்ஸ்னே தெரியலனாலும் நம்ம அந்த பிடிஎஃப்மே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து தமிழில் நம்ம மிஸ் பண்ண மாட்டோம், ரைட்டா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு new syllabus group four அப்படின்றது எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. நாம் ஒரு எப்பவும் போல் நம்ம வந்து படிச்சுட்டு போயிருப்போம். பட் இப்போ group four முடிஞ்சிருச்சு, அடுத்து குரூப் டூ முடிஞ்சிருச்சு. ஸோ ரெண்டுத்துலையுமே அவங்க எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது tnpsc நமக்காக மாற போகிறதில்ல, அப்போ tnpsc க்கு ஏற்ற மாதிரி நாம் மாறுறது தான் நல்ல விஷயம், ரைட்டா? ஸோ அது மாதிரி நம்ம அப் நாம நமக்கு நாம அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ tnpsc க்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும்னு சொல்லி தான் நாமளும் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். Admission போயிட்டுருக்கு, ஆஃபர் போயிட்டுருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நம்ம தமிழுக்கு வழக்கம் போல் எப்பவுமே இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். அதை தாண்டி இந்த டைம் ஜிஎஸ்க்குமே outsource ரெஃபரன்ஸ் புக் எல்லாமே நம்ம வந்து வந்து கொடுக்க போகிறோம், ரைட்டா? ஸோ அது மட்டும் இல்லாமல் மேக்ஸுக்கும் வந்து ஆர்எஸ் அகர்வால் புக்கில் ஒரு ஏழு எட்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதுக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுக்க போகிறோம். ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு முன்பாக ரெக்கார்டட் வீடியோஸோ, அது டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வைக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கான உங்களுக்கு ஆன்சருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் ரெக்கார்டட் வீடியோஸோ உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ படிக்க நிறைய டைம் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போயிட்டுருக்கு. சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் அந்த tnpsc யோட ஆஃபீஸுக்கு ஃப்ரண்ட் சைடில் முன்னாடி நின்று எல்லாரும் ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு இது இருக்கும். ஸோ நெ அடுத்த வருஷம் கண்டிப்பாக நம்ம நம்மளும் அதை மாதிரி ஃபோட்டோ எடுத்து நம்ம ஷேர் பண்ணணும், நம்மளும் அந்த ஃபோட்டோ எடுக்கணும். ஸோ எல்லாருக்கும் ஒரு ஆசை, ஒரு ட்ரீம் இருக்கும். எல்லாரும் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் போகணுன்றது ஒரு ஆசை. ஆனால் இப்போ அந்த கவுன்சிலிங் நடக்கும்போது எல்லாரும் அதை ஷேர் பண்ணும்போது டெலிகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எதாவது ஓப்பன் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா tnpsc படிக்கிறவங்களுக்கு அதுதான் வரும். ஸோ அந்த கண்ணில் இருக்கும். ஸோ அந்த ஆசை, அந்த கனவை நம்ம அடையணும். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிஸ் ஆனதை நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தாறில் பிடிக்கணும் அப்படின்னா ஸோ இப்போ இருந்தே படிக்கணும். நமக்கு எக்ஸாம் டேட்டு நோட்டிஃபிகேஷன் தெளிவாக வந்து ஆனுவல் பிளானில் கொடுத்துட்டாங்க, ரைட்டா? ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. செல்ஃப் ப்ரிப்பரேஷன் வந்து வந்து படிங்க. படிச்சுட்டு ஸோ இது மாதிரி ஒரு டெஸ்ட் பேஸில் ஜாயின் பண்ணுங்கள். வந்து உங்களோட டைம் டேபிள் ஒரு ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ணுங்கள், ரைட்டா? நமக்கு வந்து கண்மூடித்தனமாக என்ன படிக்கிறோம் ஏது படிக்கிறே தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு பக்காவான ஒரு ஸ்டடி பிளான், நம்ம ஸ்டடி பிளானை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது சூட்டபுளாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணி படிங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வரக்கூடிய group four குரூப் டூவில் மிஸ்ஸே ஆகக்கூடாது, ரைட்டா? ஒரு முறை தவறிடுச்சு, அது வந்து நியூ சிலபஸ். ஸோ ஒரு ஐடியா இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த டைம் தெளிவாக தெரியுது நம்ம கண் முன்னாடி எப்படி என்ன சிலபஸ் எப்படி கேட்டாங்கன்னு தெரியுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாறணும், படிக்கணும். டைமும் இருக்குது. அவசர அவசரமாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸாம் வந்து முன்னாடி வர போகிறதில்ல. ஸோ நமக்கு எக்ஸாம் படிக்கவும் கூடுதல் டைம் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்கலாம். ஸோ நம்ம Winxclass Academy test பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.